வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐயப்பன் கோவிலில் பம்பை ஆற்றில் இருந்து குளிக்கும்போது பம்பை நதிக்கரையில் திடீரென நடந்த ஒரு அதிசயத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் ஐயப்ப தரிசனம் பற்றிய, சபரிமலை யாத்திரை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா சபரிமலை ஐயப்பனுக்கு போற்றி போற்றி என்று கமெண்ட்ல 3 முறை பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஐயப்ப தரிசனம், சபரிமலை யாத்திரையை பற்றி பார்க்கலாங்க. ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை யாத்திரை செல்வாங்க. ஒரு காலத்தில் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்ல எருமேலியில இருந்து செல்லும் காட்டுப்பாதை மட்டுமே பயன்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த பாதையில் சென்று ஐயப்பனை தரிசிப்பதே முறையானதாகுங்க. எருமேலியில் ஆரம்பித்து சபரிமலை வரையில் 56 கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த பாதை தான் பெருவழி பாதை என அழைக்கப்படுதுங்க. இந்த பெருவழி பாதை வழியாக சென்றால் உடலும் உள்ளமும் தூய்மை அடையும். பந்தளராஜா ஐயப்பனை காண சென்ற வழியும் இதுவே. இந்த பாதை வழியே ஐயப்பனை தரிசிப்பதே சிறந்தது என பக்தர்கள் நினைக்கிறாங்க. அடுத்து எருமேலி. சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் ஒன்று கூடும் இடம் இதுதாங்க. இங்கு பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியனால் கட்டப்பட்ட தர்மசாஸ்தா கோவில் இருக்குதுங்க. சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் எருமேலியில இருந்து காட்டு வழி பாதையாக நடந்து செல்வதையே ஆதியில் வழக்கமாக கொண்டிருந்தாங்க. இந்த வழியிலேயே பந்தளராஜா மணிகண்டனை காண சபரிமலைக்கு சென்றதால் பக்தர்களும் அந்த வழியையே பின்பற்றி வராங்க. இவ்வழியாக நடந்து சென்றால் உடலும் மனமும் தூய்மை அடைவதை அனுபவபூர்வமாக உணரலாங்க. மணிகண்டன் மகிழ்ச்சியோடு போரிடும் போது முதல் அம்பை இங்கிருந்து எய்ததால் அதை நினைவுபடுத்தும் விதமாக மலைக்கு வரும் சாமிமார்கள் நடத்தும் பேட்டை துள்ளல் வைபவம் இங்கே விசேஷங்க. இங்குள்ள சாஸ்தா கோவிலில் வேட்டைக்கு செல்வது போல் அம்பும் வில்லும் ஏந்தி நிற்கின்ற உருவில் தர்மசாஸ்தா காட்சியளிக்கிறாருங்க. எருமேலியில தர்மசாஸ்தாவுக்கு 2 கோயில்கள் இருக்குதுங்க. மகிஷியின் தலைமையிடமாக கருதப்படும் இந்த எருமேலியில்தான் தர்மசாஸ்தா காட்டுவாசி கோலத்தில் சென்று மகிஷியை வதம் செய்தாருங்க. எருமை தலை உடைய மகிஷியை வதம் செய்தாலும் ஊரை சுற்றிலும் எருமையை கொண்டு வேலி அமைத்தாலும் இவ்வூருக்கு எருமேலி என்று பெயர் வந்தது. வாவர் கோவில். எருமேலியில பேட்டை சாஸ்தா கோவில் எதிரில் ஐயப்பனின் முஸ்லிம் நண்பரான வாவரின் பள்ளி வாசல் உள்ளதுங்க.
ஐயப்ப பக்தர்கள் வாவர் பள்ளி வாசலுக்கு சென்று வணங்கி அங்கு தரப்படும் விபூதி பிரசாதம் பெற்றுக்கொள்ளலாங்க. அடுத்தது பேட்டை துள்ளல். ஐயப்பன் எருமை தலை அரக்கி மகிஷியை கொன்ற தலம் இதுதாங்க. எருமை கொல்லி எனப்பட்ட இத்தலம் எருமேலி என மருவியதுங்க. இது மணிகண்டன் மகிஷியை வதம் செய்து அவள் பூத உடல் மீது நர்த்தனம் செய்ததன் நினைவாக பக்தர்களால் நடத்தப்படும் ஒரு சடங்கு தான் பேட்டை துள்ளல் எனப்படுதுங்க. உடல் மீது வண்ணப்பொடிகளை பூசிக்கொண்டு இலைத்தலைகளை கட்டிக்கொண்டு மரத்தினாலான சரக்கோளுடன் மேலதாளத்துடன் சுவாமி திக்கந்தோம் ஐயப்ப திக்கந்தோம் என ஆடி பாடிக்கொண்டு வாபர் சன்னதியை வலம் வந்து பின் பேட்டை சாஸ்தா கோவிலில் இருந்து தர்ம சாஸ்தாவின் சன்னதி வந்தடைந்து தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டு விட்டு பெருவழி பாதை யாத்திரையை தொடர வேண்டுங்க. அடுத்து பேரூர் தோடு. பெருவழி பாதையில முதலில் வரும் இடம் பேரூர் தோடுங்க. இது ஓர் சிறிய ஆறு ஆகுங்க. எருமேலியில இருந்து சுமார் 2 மைல் கிழக்கே இருக்குதுங்க. பக்தர்கள் இந்த ஆற்றில் நீராடி சிறிது இளைப்பாரி சுவாமியை வழிபட்டு தங்கள் பயணத்தை தொடரலாங்க. அடுத்து காளையை கட்டிய மரம். காடு மலை ஏறி இறங்கி மேலும் சுமார் 6 மைல் நடந்து அழகிய வனத்தில் காளை கட்டி என்ற இடத்தை சென்றடையலாங்க. மகிஷியை கொன்ற தன் மகன் மணிகண்டனை வாழ்த்துவதற்காக வந்த சிவன் தனது வாகனமான காளையை கட்டிய இடம் என்று கருதப்படுவதால் இப்பெயர் ஏற்பட்டதுங்க. இங்கே சிவாலயம் ஒன்று இருக்குதுங்க. காளை கட்டியில இருந்து கிழக்கே சுமார் 1.5 மைல் நடந்து அழுதா நதி கரையை சென்றடையலாங்க. மணிகண்டனால் தூக்கி எறியப்பட்ட மகிஷியின் உடல் இந்த நதிக்கரையில விழுந்ததாக புராணங்கள் கூறுதுங்க. இயற்கை அழகும் நெடிய மரங்களும் அவைகளை அணைத்து நிற்கும் பசுங்கொடிகளும் பள்ளத்தாக்கில் ஓடி வரும் அழுதா நதியும் பார்க்க பரவசம் அடைய செய்யுங்க. அடுத்து அழுதா நதி. காளைக்கட்டிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது அழுதா நதிக்கரை. மணிகண்டன் அம்பு மகிஷி மேல் பட்டதும் அவளோட தீய குணம் மாறி நல்ல எண்ணம் வந்ததுங்க. அதனால தன்னை மன்னிக்கும்படி வேண்டி மனம் விட்டு அழுதாங்க. அந்த கண்ணீர் தான் அழுதா நதியாக பெருகி ஓடுகிறதாங்க. அதனால அழுதா நதியில நீராடினால் நாம் செய்த பாவங்கள் யாவும் நீங்கும் என்பது நம்பிக்கைங்க. அழுதையாற்று நீரில் நீராடி ஒவ்வொருவரும் ஒரு சிறிய கல்லை எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. அங்கிருந்து சுமார் 2 மைல் நடந்து அழுதை மேடு என்ற குன்றில் ஏறினால் இஞ்சிப்பாறை கோட்டை என்னும் இடத்தை அடையலாங்க. பின்னர் கல்லிடும் குன்று என்ற இடம் வருதுங்க. மகிஷியை வதம் செய்த ஐயப்பன் அவளது உடலை இங்கு புதைத்துவிட்டு கனமான கற்களை வைத்து சென்றாராங்க. இதன் அடிப்படையில் அழுதா நதியில் எடுத்து வந்த கற்களை பக்தர்கள் இவ்விடத்தில் போட்டு செல்றாங்க.
இந்த இடத்தில் கல்லை போடும் பக்தர்கள் தங்கள் பாவம் நிவர்த்தியாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்வாங்க. மகிஷி பாவத்தின் சின்னம். புதைந்து கிடக்கும் பாவ சின்னம் மீண்டும் எழுந்துவிடக்கூடாது என்பதால் கல்லை போட்டு எழவிடாமல் செய்யறாங்க. இங்குள்ள தலத்தில் பரசுராமர் பிரதிஷ்டை செய்த ஐயப்பனின் விக்கிரகங்கள் இன்னும் இருக்குதுங்க. அவற்றையும் தரிசித்து ஐயப்பனின் பரிபூர்ண அருளை பெற்று சிறக்கலாம்ங்க. அடுத்து அழுதாமலை உச்சியில் இஞ்சிப்பாறை கோட்டை இருக்குதுங்க. இங்குள்ள கோயில்ல தேவன் வியாக்கிரபாதன் என்ற பெயரில் ஐயப்ப சுவாமி அருள் செய்யறாருங்க. வியாக்கிரம் என்றால் புலி. ஐயப்பன் புலிகளை தன் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு தன்னை காண செல்லும் பக்தர்களை பாதுகாக்கும் காவலராக விளங்குறாருங்க. ஆன்மீக ரீதியாக இதை வேறு மாதிரியாக பொருள் காணலாங்க. மனிதன் இந்த உலக இன்பத்தை பெரிதென நினைக்கிறான். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை ஆகிய இன்பங்களை அடைய ஆசை கொண்டு பாதகங்களை செய்யக்கூட தயாராகி விடுகிறான். இந்த பாதகங்களை மனதை ஆட்டி படைக்கும் புலிகளுக்கு ஒப்பிடப்படுதுங்க. இந்த கொடிய புலிகளை கட்டி போட்டு விட்டால் மனதில் நல்ல சிந்தனைகள் மட்டுமே தங்குங்க. பக்தி மார்க்கத்திற்குள் மனிதன் வருவான். இந்த ஐயப்பனை வணங்கிவிட்டு நடந்தால் முக்குழி என்ற இடம் வருங்க. இங்கு மாரியம்மன் அருள் செய்கிறாங்க. அம்பிகையை வணங்கிவிட்டு தொடர்ந்து நடந்தால் கரியிளம் தோட்டை அடையலாங்க. இவ்விடத்தில் மலைப்பாதை சமதளமாக இருக்குங்க. இங்கு பக்தர்கள் தங்கி செல்ல வசதியுள்ளதுங்க. அங்கு உணவருந்தி சிறிது ஓய்வெடுத்து பின் புதுச்சேரி என்ற ஆற்றை கடக்க வேண்டுங்க. அடுத்து கரிமலை. கரியிளம் தோட்டை அடுத்து கரிமலை அடிவாரத்தை அடையலாங்க. இந்த மலையில ஏறும்போது தங்கள் பிரம்மச்சரிய விரதத்தின் சக்தியை உணரலாங்க. இதைவிட கடினமான மலை உலகில் இல்லையோ என்று எண்ணும் அளவுக்கு பெரும் ஏற்றத்தில் பக்தர்கள் ஏறுறாங்க. இம்மலையில் உள்ள மண் கருப்பாக இருக்குங்க. எனவே இம்மலைக்கு கருமலை என்ற பெயர் இருந்து கரிமலை என்று மாறிவிட்டதுங்க. கரி என்றால் தமிழில் யானை என்று அர்த்தங்க. காட்டு யானைகள் நிறைந்த கடினமான மலைப்பகுதி என்று சொல்வாங்க. மலை உச்சியில கரிமலைநாதர் என்ற மூர்த்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குதுங்க. இங்கு சுவையான தண்ணீருடன் கூடிய சுனை உள்ளதுங்க. இதை ஐயப்பன் தனது அம்பினால் உண்டாக்கியதாக கூறப்படுதுங்க. இந்த நீரை பக்தர்கள் குடித்து ஆசுவாசப்படுத்தி கொள்வாங்க. கரிமலையில் மிகவும் கவனமாக வேண்டுங்க. ஏனெனில் ஒரு ஒற்றையடி பாதையே நாம் கண்முன் தென்படுங்க. ஒரு பக்கம் அதல பாதாளம், மறுபக்கம் உரசும் பாறைகள் என இருப்பதால் மிக கவனமாக ஏற வேண்டுங்க. ஏற்றம் இருக்கும் அளவுக்கு இறக்கமும் பக்தர்களை சிரமப்படுத்துங்க. கால்கள் பின்னி தடுமாறுங்க. ஆனாலும் ஐயப்பன் கருணையுடன் இந்த இடத்தை கடக்க அருள் செய்வாருங்க. மனதிற்குள் சரணம் சொல்லியபடியே பக்தர்கள் மலை ஏறுவாங்க. இம்மலையில மூலிகை செடிகள் அதிகம் இருக்குதுங்க என்பதால இதை கடந்த உடனேயே தீராத நோய்களும் தீர்ந்துவிடும் என்றும் பக்தர்களிடையே நம்பிக்கை நிலவுதுங்க. பெரியானை வட்டம். கரிமலையை கடந்து சமதள பகுதி வருதுங்க. இவ்விடத்தை பெரியானை வட்டம் என்று சொல்வாங்க. யானைகள் அதிகமாக வசித்த பகுதி என்பதால் இப்பெயர் ஏற்பட்டதுங்க. இங்கே பம்பா நதி சிறு ஓடை போல பாயுதுங்க. இங்கிருந்தபடியே மகர ஜோதியை தரிசிக்கலாம் என்பதும் விசேஷ தகவல்ங்க. இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல சிறியானை வட்டம் என்ற பகுதி வருதுங்க. இங்கு பம்பை நதி பறந்து ஓடுவதை காணலாங்க.
இங்கிருந்து சிறிது தூரம் பயணம் செய்து பம்பை நதியை அடையலாங்க. பம்பா நதிங்க எருமேலியில இருந்து பெரும்பாதை வழியாக நடந்து வரும் பக்தர்களும் கோட்டயம், செங்கனூர், எர்ணாகுளம், திருவள்ளா, ஆலப்புழா, புனலூர், சாலக்காயம் வழியாக வரும் பக்தர்களும் பம்பா நதிக்கரையில் ஒன்று கூடுறாங்க. இந்த பம்பா நதியில் நீராடிய பின் சபரிமலை ஏறுறாங்க. இங்கிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் சபரிமலை உள்ளதுங்க. இந்த பம்பை நதியில் நாம் நீராடும் போது நம்மளுடைய அனைத்து பாவங்களும் இந்த பம்பை நதியிலேயே போய்விடுங்க. மேலும் இந்த பம்பை நதியில் ஒரு நாள் அந்த ஐயப்பனை பக்தர்களுக்கு காட்சி தந்ததாகவும் கூறப்படுதுங்க. இந்த பதிவில் நாம் ஐயப்பனை பற்றிய பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.